Good morning students. இன்றைக்கி நம்ம வந்துட்டு 8ஆம் வகுப்பில் இயல் 5க்கான இலக்கணம் தான்ப்பா பார்க்க போகிறோம். சரியா? அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொகைநிலை தொகாநிலை தொடர்கள் அப்படின்ற தலைப்பு கீழே நமக்கு இன்றைக்கி இலக்கண பகுதி கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம். சரியா? இப்போ சொல் அப்படின்னா என்னன்னு பார்த்துருக்கோம். சொற்றொடர் என்னன்னா நமக்கு என்ன தெரியும், அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஒரு எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவது சொல். சொற்கள் பல தொடர்ந்து நின்று, சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது சொற்றொடர் அல்லது தொடர். இது நமக்கு தெரியும். சரியா? அடுத்தது இப்போ தொகைநிலை தொகாநிலை அப்படின்னா என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ரெண்டு சொற்களுக்கு இடையில வேற்றுமை உருபு அல்லது பண்பு வினை இதுல ஏதோ ஒன்று மறைந்து வந்துச்சு அப்படின்னா அதுதான் தொகைநிலை. சரியாடா? இப்போ தொகாநிலை அப்படின்னா ரெண்டு சொற்களுக்கு இடையில எந்த ஒரு உருவோ பண்போ வினையோ மறைந்து இல்லாம எல்லாமே வெளிப்படையா வந்துச்சுன்னா அது தொகாநிலை தொடர். அதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். சரியா? இப்ப பால் பருகினான் வெண்முத்து. இதுல பாத்தீங்கன்னா பாலை பருகினான் வெண்மையான முத்து அப்படின்ற பொருளை தருது. இப்ப பாலை அதுல பாத்தீங்கன்னா ஐ அப்படின்ற வேற்றுமை உருவும், வெண்மையான மை அப்படின்ற விகுதியும் ஆன அப்படின்ற உருவும் மறைந்து நின்று பொருள் உரைத்தது. சரியா? இப்ப இந்த இரு சொற்களுக்கும் இடையில் வேற்றுமை உருபுகளோ வினை பண்பு முதலியவற்றின் உருபுகளோ தொக்கி தொக்கி அப்படின்னா மறைந்து வருமானால் அதனை தொகைநிலை தொடர் என்பர். இந்த தொகைநிலை தொடரோட வகைகள் பாருங்க. வேற்றுமை தொகை, வினை தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இந்த மாதிரி 6 வகைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ அடுத்து ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ வேற்றுமை தொகை அப்படின்னா பாருங்க, வேற்றுமைனா நமக்கு தெரியும். வேற்றுமை உருபுகள் ஐயால் கு இன்னது கண் அப்படின்றது நமக்கு தெரியும். அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஐயால் கு இன்னது கண். இப்போ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்தோம் அப்படின்னா திருக்குறள் படித்தால். இது பாருங்க, திருக்குறளை படித்தால் அப்படின்னு தான் நம்ம பொருள் எடுத்துக்கணும். இப்போ இந்த ரெண்டு சொற்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஐ அப்படின்ற இந்த உருபானது என்ன பண்ணிருக்கு, மறைந்து வந்திருக்கு. இவ்வாறு இரு சொற்களுக்கு இடையில் வேற்றுமை உருபு மறைந்து வந்து பொருள் தந்தால், பொருளும் தரணும் அதே நேரத்தில் மறைந்து வரணும், அதுதான் வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ திருவாசகத்தை படித்தான், தலையால் வணங்கு, சிதம்பரத்துக்கு சென்றான், மலையின் வீழ் அருவி, கம்பர் பாடல், கம்பரது பாடல், மலைக்கண் குகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிருக்கலாம், இந்த மாதிரி வேற்றுமை உருபுகள் எல்லாமே மறைந்து வந்திருக்கனால இதை வந்து வேற்றுமை தொகை அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரியா? அடுத்தது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. இந்த உருபும் பயனும் அப்படின்னா என்ன அப்படின்னா உருபு. உருபுன்றது நமக்கு தெரியும், ஐயால் கு இன்னது கண், இதுதான் உருபுகள். சரியா? இது கூட அதனுடைய பயன் அப்படின்னா பயன்றது வந்து அந்த உருபை கொண்டு வரக்கூடிய சொல், அதான் பயன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடன் தொக்க தொகை. இப்போ பணப்பை இதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சாரி, பணப்பை அப்படின்னு இருக்கு. இப்போ பணத்தை கொண்ட பை அப்படின்னு பொருள் தருது. பணம் பை, இந்த சொற்களுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஐ அப்படின்ற வேற்றுமை உருவும், பணத்தை கொண்ட அப்படின்ற உருபு, அதாவது சொல்லுன்றதை தான் இங்கே வந்து பயன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணத்தை கொண்ட, அதான் சொல்லுருபு, உருபின் பயன் சொல்லுவாங்க. சரியா? இந்த மாதிரி வர்றது வந்துட்டு பயனும் உடன் தொக்க தொகை. அதாவது ஒரு தொடரில் வேற்றுமை உருபும் அதன் பொருளை விளக்கும் சொல்லும் மறைந்து வருவது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை எனப்படும். சரியா? இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பால் குடம், பாலை கொண்ட குடம். இப்போ மூன்றாம் வேற்றுமை உருபோட பொற்சிலை, பொன்னால் ஆகிய சிலை. பொன்னால் ஆள் அப்படின்ற அந்த மூன்றாம் உருபும் ஆகிய அப்படின்ற பயனும். சரியா? அடுத்து நான்காம் வேற்றுமை உருபு பாருங்க, மாட்டு கொட்டகை, மாட்டுக்கு கட்டப்பட்ட கொட்டகை. நான்காம் வேற்றுமை உருபு கு, கட்டப்பட்ட அப்படின்றது பயன். அடுத்தது வினைத்தொகை பார்க்கலாமா? ஆடு கொடி வளர்தமிழ். இந்த வினைத்தொகையை பொறுத்த அளவு இது எப்படின்னா பெயர் சொல்லோட சேர்ந்து காலம் காட்டாத பெயரெச்சங்களாக உள்ளன. இது வந்து காலத்தை காட்டலை, ஆனால் வந்து இந்த அதாவது காலம் வந்து இடைநிலைகள் தொக்கி இருக்கு. இவை வந்து எப்படி நம்ம மூணு காலத்துக்குமே எடுத்துக்கலாம். முக்காலத்துக்கும் ஏற்றபடி, அதாவது ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி, ஆடிய கொடி, வளர்ந்த தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ் இப்படின்னு முக்காலத்துக்கும் நம்ம எடுத்துக்கலாம். சரியா? இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, முக்காலத்துக்கு பொருந்தும்படி பொருள் தருகின்றன. அடுத்தது இவ்வாறு காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை வினைத்தொகை என்பர். இதுல நன்னூல்ல கொடுத்துருக்காங்க, நன்னூல் தெரியும், இலக்கண நூல். காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது பண்பு தொகைமா. உங்களுக்கு இது வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொன்றா நீங்கள் மிஸ் சொல்ல சொல்ல கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். அடுத்தது பண்பு தொகைடா. வெண்ணிலவு கருங்குவளை. இதில் நிலவு வெண்மையை குறிக்குது, குவளை கருமையை குறிக்குது. இப்போ பண்பு தொகை அது எப்படி நம்ம பார்க்கலாம்? இப்போ பாருங்க, வெண்மை, கருமை இந்த பண்புகள் வந்து நிலவு, குவளை என்னும் பெயர் சொற்களை தழுவி நிற்கின்றன. இப்ப ஆன ஆகிய, அதாவது வெண்மையான நிலவு, கருமையாகிய குவளை அப்படின்னு பொருளை தருது. அப்ப பண்பு பெயருக்கும் அது தழுவி நிற்கும் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆன ஆகிய என்னும் பண்புருபுகள் மறைந்து வருவது பண்பு தொகை. புரியுதாடா? அதாவது வெண்ணிலவு, கருங்குவளை, இதுல மை அப்படின்ற அந்த பன்மை பண்பு வந்து மறைந்தும் ஆன ஆகிய அப்படின்ற பண்பு உருபுகளும் மறைந்து வந்திருக்கிறதுனால இது பண்பு தொகை. சரியாடா? அடுத்தது இரு பெயரொட்டு பண்பு தொகை. அது என்ன இரு பெயரொட்டு பண்பு தொகை? அதாவது பொது பெயரும் சிறப்பு பெயர், அதான் இரு பெயரொட்டு பண்பு தொகை. இப்ப பனை மரம், இப்ப இது எப்படி வருது? பனையாகிய மரம். மரம்ன்றது பொது பெயர், இதுல பனைன்றது என்னது? சிறப்பு பெயரை குறிக்குது. இப்படி பொது பெயருக்கு பின்னும் இடையில் ஆகிய அப்படின்ற பண்புருபு மறைந்து வந்திருக்கு. அதனால இரு பெயரொட்டு பண்பு தொகை. அதாவது சிறப்பு பெயர், பனைன்றது சிறப்பு பெயர், மரம்ன்றது பொது பெயர். இந்த ரெண்டுக்கும் பொது பெயருக்கும் சிறப்பு பெயருக்கும் இடையில ஆகிய அப்படின்ற உருபு வந்து மறைந்து வந்திருக்கிறதுனால இது இரு பெயரொட்டு பண்பு தொகை. சரியாடா? அடுத்தது பாருங்க, உவமை தொகை கொடுத்துருக்காங்கடா. உவமை தொகை. இப்ப மலர் விழி, மலர் போன்ற விழி அப்படின்றதா இதோட பொருள். இப்ப மலர்ன்றது உவமை, அது ஒரு பெயர். விழின்றது உவமேயம். இதுல போன்றன்ற உவம உருபு வந்திருக்கு. இவ்வாறு உவமேயக்கும் உவமேயத்துக்கும் இடையில் போல, போன்ற, நிகர, அன்ன இந்த மாதிரி உவம உருபுகள் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. போல, போன்ற, நிகர, அன்ன இந்த மாதிரி உவம உருபுகள் மறைந்து வருவது உவமை தொகை. சரியா? இப்ப உம்மை தொகை பாருங்க. இரவு பகல் தாய் தந்தை, இரவும் பகலும், தாயும் தந்தையும், இது வந்து இப்படி விரித்து பொருள் தருது. இந்த சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் பார்த்தீங்கன்னா உம் அப்படின்ற இடைச்சொல் என்ன இருக்கு அப்படின்னா மறைந்து வந்திருக்கு. இவ்வாறு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் அப்படின்ற இடைச்சொல் மறைந்து நின்றால் அது உம்மை தொகை. ஒன்றுக்கும் மேற்பட்ட சொற்களில் உம் என்னும் உருபு வெளிப்பட வருவது எண்ணுமை எனப்படும். இரவும் பகலும் பசுமும் கன்றும், இந்த மாதிரி இடையிலும் இரு, அதாவது ஒன்றுக்கு மேலே உம்மு வந்துச்சு அப்படின்னா அது எண்ணுமையில வரும். சரியா? அடுத்தது அன்மொழி தொகைமா. அன்மொழி தொகை அப்படின்னா இப்போ பொற்றொடி வந்தால் இருக்கு. இதுல பொற்றொடி அப்படின்னா தொடி அப்படின்னா வளையல்னு அர்த்தம். பொன்னாலான வளையல் அணிந்த பெண் வந்தாள், இதுதான் கரெக்டான சென்டென்ஸ். ஆனா இங்க என்ன சொல்லியிருக்காங்க, வந்தாள் அப்படின்ற வினை சொல்லை தழுவி நிற்பதால் பொன்னால் ஆகிய வளைந்து. இப்போ வந்தாள் அப்படின்னா அது பெண்பாலுக்குரியது. அப்போ அந்த இடத்துல பெண் வந்தாள் அப்படின்னு நம்ம என்ன பண்ணிக்கணும், புரிஞ்சுக்கிடணும். அப்போ பொன்னால் ஆள் அப்படின்ற மூன்றாம் வேற்றுமை உருபும் ஆகிய அப்படின்ற அதனோட பயனும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பயனும் உடற்தொக்க தொகையில பார்த்தோம். ஆகியன்றது மூன்றாம் வேற்றுமைக்கான பயனுறுபு. இப்ப வந்தாள் என்னும் சொல்லால் பெண் என்பதையும் குறிப்பதால் இது மூன்றாம் வேற்றுமை புறத்து பிறந்த அன்மொழி தொகை. மூன்றாம் வேற்றுமைக்கு புறத்து, புறத்துனா அதையும் அப்பாற்பட்டு பிறந்து வந்த அந்த பெண் அப்படின்றத நம்ம கெஸ் பண்ணியிருக்கோம் வந்தாள்ன்றத வினைத்தொகையை வச்சு. அடுத்தது இவ்வாறு வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுள் அவை அல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து வருவது அன்மொழி தொகை. சரியா? இந்த மாதிரி அது மட்டும் இல்லாமல் அது தொடர்பான மற்றவைகளும் வர்றது வந்துட்டு அன்மொழி தொகை. அப்படி தொகைநிலை தொடர்கள் அல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து வந்துச்சு அப்படின்னா அதுதான் அன்மொழி தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியாம்மா? இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? தொகை நிலைனா என்னன்னு பார்த்துருக்கோம். அதில் ஒவ்வொன்றா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, அப்புறம் இரு பெயரொற்று பண்பு தொகை, உவமை, உம்மை, அன்மொழி, இது எல்லாமே பார்த்துருக்கோம். சரியா? அதே தான் உங்களுக்கு இலக்கண புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 8th இலக்கண புத்தகத்தில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர் அப்படின்னா ஒரு தொடர்ல இரு சொற்கள் வந்து அவற்றின் இடையில் எச்சொல்லும் எவ்வுருபும் மறையாம, நான் ஏற்கனவே மிஸ் உங்களுக்கு சொன்னேன், இந்த மாதிரி எந்த சொற்களும் மறையாம வந்துச்சு அப்படின்னா அது தொகாநிலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ நீங்கள் நம்ம தொகை நிலையிலேயே உங்களுடைய இலக்கண புத்தகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதனால உங்களுக்கு இலக்கண புத்தகத்தில் அதுக்கு முன்னாடி நேர்கூற்று அயற்கூற்று இருக்குது. மிஸ் வந்து நான் அதை உங்களுக்கு வந்து விட்டுட்டேன். ஏன்னா இப்போ நம்ம இந்த இலக்கணத்தோடு இந்த இலக்கணத்தை படித்தாதான் உங்களுக்கு புரியும் அப்படின்னு. ஸோ உங்களோட தொகைநிலை முடிச்சதுக்கப்புறம் இலக்கண புத்தகத்துக்கு வந்துருங்க. அதில் நம்ம இங்கே என்ன படித்தோமோ அதே தான். சொற்கள் இரண்டு முதலாக தொடர்ந்து நின்று பொருள் உணர்த்தினால் அது தொடர் அப்படின்னு சொல்லி படித்தோம். இப்போ தொகைநிலை தொடர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பெயர் சொல்லோடு வினை சொல்லோ அல்லது பெயர் சொல்லோ சேர்ந்து தொடராகும் பொழுது அவற்றுக்கு இடையில் வேற்றுமை உருபு வினை, இது எல்லாமே நம்ம அங்கே ஏற்கனவே நம்ம புத்தகத்துல பார்த்ததுதான். சரியா? வினைச்சொல்லுடன் வினைச்சொல் சேர்ந்து தொகைநிலை தொடர் அமைவதில்லை. இது மட்டும் நம்ம இப்ப குறிப்புல பார்க்க போறோம். சரியாடா? அதாவது வினைச்சொல்லுடன் வினைச்சொல் சேர்ந்து தொகைநிலை தொடர் அமைவதில்லை அப்படின்றத மட்டும் புதுசா நம்ம பார்க்குறோம். மீதி எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான் கண்ணே. வேற்றுமை தொகை ஒவ்வொன்றுக்கும் அவங்க சான்று கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம அந்த புத்தகத்திலையும் பார்த்தோம். நீர் அருந்தினான் நீரை, மண்ணால் ஆன வீட்டுக்கு சென்றான். இப்ப இதுல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சேஞ்சஸ் இருக்குது.
வெயிட், இதில் பாருங்கடா, நீர் அருந்தினான் இருக்கு, இங்கே மோரை அருந்தினான் வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நீரை அப்படின்றத மாற்றிக்கணும். சரியா? நீரை அப்படின்றத நீங்கள் மாற்றிக்கணும்ப்பா. நீரை அருந்தினான் அப்படின்னு தான் வரணும். சரியா? என் புத்தகம் எனது புத்தகம், மலையருவி மலையின் கண் அருவி அப்படின்ற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. தொகைநிலை நம்ம என்ன பார்த்துருக்கோமோ அதே தான் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்கடா. வினை தொகை பாருங்க, 3 காலத்துக்கும் வரணும்னு சொல்லியிருக்கோம். ஊறுகாய், ஊறிய காய், ஊறுகின்ற காய், ஊறும் காய். பண்பு தொகை என்ன பார்த்தோம்? பண்புருபும் மை விகுதியும் தொக்கி மறைந்து வர்றது வந்து பண்பு தொகை அப்படின்னு சொல்லி பார்த்தோம். செந்தாமரை செம்மையாகிய தாமரை, சதுரக்கல் சதுரமான கல், இன்முகம் இனிமையான முகம். உங்களுக்கு சான்று இங்கே கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்தது உவமை தொகைப்பா. ஒரு பொருளை சிறப்பித்து கூற வேண்டுமானால் அதனோடு சிறந்த ஒத்த பொருளை ஒப்புமைப்படுத்தி கூறுறது உவமை தொகை. ஒரு பொருளை சிறப்பித்து கூறணும் அப்படின்னா அதனோடு சிறந்த, நம்ம ஆல்ரெடி படுத்ததா போல போன்ற அண்ணன் நிகர இந்த மாதிரி உவம உருபு தொக்கி வர்றது மறைந்து வர்றது வந்துட்டு உவமை தொகை. அடுத்து உம்மை தொகை. இரு பெயர் சொற்களுக்கு இடையில இறுதியிலும் இடையிலும் மறைந்து உம் அப்படின்ற இடைச்சொல் மறைந்து வந்துச்சுன்னா அது உம்மை தொகை. இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்தது அன்மொழி தொகை. அதாவது 5 வகையான தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது அன்மொழி தொகை. இப்ப பூங்குழலி வந்தாள் இந்த தொடர்ல பார்த்தீங்கன்னா பூங்குழலி என்பது பூவை அணிந்த கூந்தல் என்னும் பொருளை தரும் இரண்டாம் வேற்றுமை உருபு வந்துள்ளது. பூவை இதுல வந்தாள் எனும் வினைச்சொல்லை தழுவி நிற்பதால் பூவை அணிந்த கூந்தலை உடைய பெண் வந்தாள் அப்படின்னு பொருள் தருது. இப்ப இது உடைய பெண் அப்படின்றது இத்தொடர்ல இல்லாத மொழியாகும். இவ்வாறு வேற்றுமை தொகையை அடுத்து அல்லாத மொழி தொக்கி நிற்பதால் இத்தொடர் வேற்றுமை தொகை புறத்து பிறந்த அன்மொழி தொகை எனப்படும். சரியா? அடுத்தது தொகைநிலை தொடர். இப்ப நம்ம புத்தகத்துக்கு வந்துடலாம். நம் உங்களுடைய சமச்சீர் புத்தகத்துக்கு வந்துடலாம். இப்ப தொகாநிலை தொடர் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். தொகாநிலை தொடர், ஒரு தொடரில் இரு சொற்கள் வந்து அவற்றின் இடையில் எந்த ஒரு சொல்லும் உருபும் மறையாம நின்னுச்சுன்னா, அப்படி வந்தும் பொருள் உணர்த்துச்சுன்னா அதனை வந்து தொகாநிலை தொடர் அப்படின்னு சொல்லலாம். சரியா? இந்த தொகாநிலை தொடர் வந்துட்டு எத்தனை வகைப்படும் அப்படின்னா 9 வகைப்படும் கொடுத்துருக்காங்கப்பா. இந்த 9 வகைப்படும்ன்றது உங்களுக்கு 1 மார்க்ஸ்ல கேட்பாங்க. சரியா? 1 மார்க்ஸ்ல, அதாவது தொகாநிலை தொடர் வகைகள் டேஸ் வகைப்படும் அப்படின்னு கேட்கலாம். இது 1 மார்க்லையும் 2 மார்க்ஸ்ல வந்து தொகாநிலை தொடரின் வகைகளை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இதுல பார்த்தீங்க அப்படின்னா எழுவாய் தொடர், விழி தொடர், வினைமுற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொகாநிலை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். இதுதான் வந்து தொகாநிலை தொடரோட வகைகள். ஸோ இந்த ஒவ்வொன்றையும் நம்ம இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ எழுவாய் தொடர். இப்போ மல்லிகை மலர்ந்தது. இதில் பார்த்தீங்கன்னா மல்லிகை அப்படின்ற எழுவாய் தொடரை தொடர்ந்து வரக்கூடிய அந்த பயனிலை மலர்ந்தது அப்படின்ற பயனிலைக்கு இடையில எந்த சொல்லும் எந்த உருவும் மறையாமல் அப்படியே வந்திருக்கு. ஸோ அதனால இதை எழுவாய் தொடர். நம்ம ஏற்கனவே படித்தோம், தொகாநிலை தொடர்னா எந்த சொல்லும் உருவும் மறையாம வந்து பொருள் தந்துச்சுன்னா அது தொகாநிலை தொடர்னு பார்த்தோம். இப்போ எழுவாய் பார்த்தீங்கன்னா மல்லிகை அப்படின்றது எழுவாய், மலர்ந்தது அப்படின்றது பயனிலை. இப்போ இந்த மல்லிகை மலர்ந்தது இதில் எதில் பார்த்தீங்கன்னா எதுவுமே மறைஞ்சு வரல, எல்லாமே டைரெக்டாக வெளிப்படையாக வந்துருச்சு. இந்த மாதிரி வரக்கூடிய சொல்லு தான் வந்துட்டு தொகாநிலை தொடர். இதில் எழுவாய் முதல்ல வந்திருக்கனால இது எழுவாய் தொடர். சரியா? அடுத்தது பாருங்க, விழி தொடர். விழி அப்படின்னா எட்டாம் வேற்றுமை உருபு நமக்கு தெரியும், விழித்தொடர்னு சொல்லுவோம். அழைத்தல்ன்ற பொருள்ல வரும். நண்பா படி. இப்ப நண்பான்ற விழி பெயர் வந்து படி அப்படின்ற பயனிலையை கொண்டு முடியும். இடையில பார்த்தீங்கன்னா எந்த சொல்லும் மறையாம வந்திருக்கிறதுனால இது விழித்தொடர். ஓகேவா? நான் நடத்தும்போது நீ பின்னாடியே கவனிச்சுட்டே வந்தேன்னா தான் உனக்கு புரியும், நீங்கள் இடையில விட்டுறாதீங்க. சரியா? புக்கை எடுத்துக்கோங்க, சொல்ல சொல்ல அண்டர்லைன் பண்ணிட்டே வா. அடுத்தது வினைமுற்று தொடர்பா. சென்றனர் வீரர். இதுல பார்த்தீங்க அப்படின்னா சென்றனன்றது வினைமுற்று. வீரர் என்னும் பெயரை கொண்டு முடிந்து இடையில் எச்சொல்லும் மறையாமல் வந்துள்ளதால் இது வினைமுற்று தொடர். ஸோ எழுவாய், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எழுவாயை கொண்டு ஆரம்பிச்சிருக்கனால எழுவாய் தொடர். விழித்தொடர், நண்பா அப்படின்றது அழைத்தல்ன்ற பொருளில் வர்றதுனால அது விழித்தொடர், வினைமுற்று தொடர். அடுத்து பெயரெச்ச தொடர். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வரைந்த ஓவியம் இருக்கா, இதுல வரைந்தர் அப்படின்ற எச்ச வினை ஓவியம் என்னும் பெயரை கொண்டு முடிந்து இடையில எந்த சொல்லும் மறையாமல் வந்திருக்கிறதுனால இது பெயரெச்ச தொடர். சரியா? அடுத்து வினையெச்ச தொடர்மா. வினையெச்ச தொடர் இப்ப தேடி பார்த்தான், தேடி பார்த்தான் அப்படின்றத எடுத்துக்குவோம். இதில் தேடி என்னும் வினையெச்ச சொல் பார்த்தான் என்னும் வினைமுற்று சொல் கொண்டு முடிந்து இடையில எந்த சொல்லும் மறையாம வந்திருக்கனால இது வினையெச்ச தொடர். சரியா? அடுத்து வேற்றுமை தொகாநிலை தொடர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கவிதையை எழுதினார். இந்த ஐன்ற வேற்றுமை உருவு வெளிப்படையா வந்திருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாம பொருளை உணர்த்ததுனால இது வேற்றுமை தொகாநிலை தொடர். சரியா? அடுத்தது இடைச்சொல் தொடர்.
மற்று பிற, இதில் மற்று அப்படின்ற இடைச்சொல் வெளிப்படையாக வந்திருக்கனால இது இடைச்சொல் தொடர். இதெல்லாம் கொஞ்சம் எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் அப்படியே கொஞ்சமாக புரிஞ்சிட்டே வந்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். அடுத்து உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர் இப்போ சால, உரு, தவ, நனின்னு சொல்லுவோம். அதில் சாலவும் நன்று, இதில் சாலை என்னும் உரிச்சொல் வெளிப்படையாக வந்திருக்கனால இது உரிச்சொல் தொடர். அடுத்ததுடா அடுக்கு தொடர். நன்று நன்று நன்று. இதில் பார்த்தீங்கன்னா எத்தனை முறை அடிக்கு வந்தாலும் பொருள் தருது. அதே நேரத்தில் இதில் எந்த சொல்லுமே மறைஞ்சு வரல. ஸோ அதனால் இது வந்து அடுக்கு தொடர். புரியுதா? சரி, இப்போ நம்ம இலக்கண புத்தகத்துக்கு போகலாம். இப்போ நம்ம இதில் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா தொகாநிலை தொடர் 9 வகைகளையும் ஒவ்வொரு சான்றோட பார்த்தோம். இப்போ நம்ம இலக்கண புத்தகத்துக்கு போயிடலாம். தொகாநிலை தொடர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு பக்க எண் 53 கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு தொடர் மொழியில் இரு சொற்கள் இருந்து அவற்றின் இடையில் சொல்லோ உருவோ மறையாது. ஆல்ரெடி நம்ம சமச்சீர் புத்தகத்தில் பார்த்ததே தான். சரியா? இப்போ இளமுருகன் படிக்கிறான். இதில் இளமுருகன் அப்படின்ற எழுவாயும் படிக்கிறான்ற பயனிலையும் தொடர்ந்து நின்று பொருளை தருகின்றன. ஏற்கனவே இந்த தொகாநிலை தொடர் மொத்தம் 9 வகைப்படும்னு பார்த்தோம். அது ஒவ்வொன்றும் நம்ம இப்போ தான் பார்த்தோம். எழுவாய் தொடர், விழித்தொடர். அங்கே வந்து நம்ம எழுவாய் தொடருக்கு சான்று வந்து மல்லிகை மலர்ந்தது பார்த்தோம். இங்கே சீதை வந்தாள், சீதைன்றது எழுவாய், வந்தாள்ன்றது பயனிலை. விழித்தொடர் முருகா வா, தமிழா முயற்சி செய், இந்த மாதிரி விழித்தொடர். நண்பா படி, ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். அடுத்தது வினைமுற்று தொடர். நம்ம அங்கே என்ன பார்த்தோம் வினைமுற்று தொடருக்கு? சென்றனர் வீரர். இங்கே வந்தான் முருகன், படித்தார்கள் மாணவர்கள், மேய்ந்தது மாடு, ஓடின நாய்கள், இது எல்லாமே வினைமுற்று எனப்படும். வினைமுற்று ஒரு பெயரை கொண்டுதான் முடியும். எனவே வினைமுற்றை தொடர்ந்து பெயர் வருவது வினைமுற்று தொடர் எனப்படும். இதில் உங்களுக்கு நிறைய சான்றுகள் கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. அடுத்து பெயரெச்ச தொடர். அங்கே நம்ம வரைந்த ஓவியம் பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்த பையன், சொன்ன சொல், போகின்ற வண்டி, வரும் வளவன், இது எல்லாமே தெரிநிலை பெயரெச்ச தொடர். இப்போ குறிப்பு பெயரெச்ச தொடர், கரிய ராமன், இனிய முருகன், பெரிய மனிதர், இது எல்லாமே குறிப்பு பெயரெச்ச தொடர். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்? இப்போ ஏதோ காமனாக சொல்கிறது அதாவது தெரிநிலை பெயரெச்ச தொடர். இப்போ குறிப்பாக வருது கரிய ராமன், கரிய முகத்தை உடைய ராமன் வந்தான், இனிய முருகன், இனிமையாக பேசக்கூடிய முருகன் வந்தான், பெரிய மனிதர் வந்தார். இந்த மாதிரி குறிப்பில் உணர்த்துறது குறிப்பு பெயரெச்ச தொடர். இது நம்ம அங்கே பார்க்கல, இலக்கண புத்தகத்தில் நம்ம இது எக்ஸ்ட்ரா பார்க்குறோம். சரியா? அடுத்து வினையெச்ச தொடர்பா. வினையெச்ச தொடர் அங்கே வந்து நம்ம தேடி பார்த்தான்னு பார்த்தோம். வந்து போனான், வந்து போ. இப்போ வினை முற்றை கொண்டு வினையெச்சம் வினை முற்றை கொண்டு முடிந்தது. இப்போ வந்து போ அப்படின்றது ஏவல் வினையை கொண்டு முடியுது. அடுத்து வேற்றுமை தொகாநிலை தொடர். கவிதையை எழுதினார் அங்கே பார்த்தோம். இதில் வீட்டை கட்டினான், இதில் ஐ அப்படின்ற வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்திருக்கு. சரியா? இரண்டாம் வேற்றுமை முதல் ஏழாம் வேற்றுமை உள்ள 6 உருபுகள் மறைந்து நிற்காமல் வெளிப்பட்டு நிற்பது வேற்றுமை தொகாநிலை தொடர் எனப்படும். அடுத்தது இடைச்சொல் தொடர்பா. ஒரு இடைச்சொல்லை அடுத்து வேறு ஒரு சொல் தொடர்ந்து வருவது இடைச்சொல் தொடர். நம்ம அங்கே என்ன பார்த்தோம்? மற்ற பிறன் பார்த்தோம். இங்கே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? மற்றொன்று, மற்ற கூட்டல் ஒன்று. இந்த மற்றொன்ற இடைச்சொல்லை அடுத்து ஒன்று அப்படின்ற சொல்லு வந்ததுனால இது இடைச்சொல் எனப்படும். உரிச்சொற்றொடர். ஒரு உரிச்சொல்லை அடுத்து வேறொரு சொல் தொடர்ந்து வருவது உரிச்சொற்றொடர். நம்ம அங்கே என்ன பார்த்தோம் அப்படின்னா சாலவும் நன்று பார்த்தோம். இங்கே மா முனிவர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ மா அப்படின்றது உரிச்சொல், முனிவர் அப்படின்ற சொல் வந்ததுனால இது உரிச்சொற்றொடர். அடுக்கு தொடர். ஒரு சொல் பலமுறை அடிக்கு வந்துள்ளதால் அது அடுக்கு தொடர். நம்ம நன்று நன்றுன்னு பார்த்தோம். வாழ்க வாழ்க, வருக வருக, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே சொல் அடுக்கி பலமுறை வந்திருக்குது. இப்போ இந்த அடுக்கு தொடர்னே உங்களுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்க. பாடம் 12ல் கொடுத்துருக்காங்க. ஒரு சொல் விரைவு, சினம், வெகுளி, அச்சம், மகிழ்ச்சி, அவலம் முதலிய பல பொருள்கள் நிலைக்கும் செய்யுளில் இசையை நிறைவு செய்ய. இசையை நிறைவுக்கு ரீ போட்டிருக்காங்க. அந்த இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்க. நிறைவு நீ போடணும், நிறைவு செய்ய நீ போடுங்க. சரியா? நிறைவு செய்வதற்கும் 2 முதல் 4 முறை அடிக்கு வருவது அடுக்கு தொடர் எனப்படும். இதனை பிரித்தாலும் பொருள் தரும். உங்களுக்கு இங்கே நிறைய சான்றுகள் கொடுத்துருக்காங்க பாருங்க. வா வா வா, எரி எரி, பாம்பு பாம்பு, வருக வருக, நொந்தேன் நொந்தேன், கோடி கோடி கோடியே, அன்றே அன்றே. இதில் விரைவு வேகமாக கூப்பிட்றதுக்கு வா வா, வெகுளி வெகுளினா கோபம், எரி, அச்சம் பயம், உவகை வருக, நொந்தேன் அவலம், இசை நிறைவு, கோடி கோடியே அப்படின்னு சொல்கிறோம்ல. அடுத்தது அசைநிலை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அன்றே அன்றே அசை. சரியா? இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே நம்ம இலக்கண புத்தகத்தில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்த்துருக்கோம். இப்போ இதுக்கான பயிற்சிகள் எல்லாமே மிஸ் உங்களுக்கு வந்துட்டு ஃபோட்டோஸாக அனுப்பிச்சுட்றேன், நீங்கள் கம்ப்ளீட் பண்ணி இதை நீங்கள் இன்னும் பிற என்னென்ன சான்றுகளோடு நம்ம படிக்கலாம் அப்படின்றத நீங்கள் யோசிச்சு நீங்கள் இன்னும் நிறையா இதை ரீட் பண்ணி இதுக்கு புதுசாக நம்ம என்ன சான்றுகள் செய்யலாம் அப்படின்றத நீங்கள் யோசிக்கலாம். சரியா? ரொம்ப எளிமையான பகுதி, உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒன் பை ஒன்னாக படித்து சான்றுகள் இன்னும் நீங்கள் பென்சிலில் நிறைய மார்க் பண்ணலாம். ஓகேவா? Thank you students.